ஆன்டி ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் வரும்பொழுது இப்போ வரைக்கும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்தது இல்லையா, இதை கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் பாருங்க, சிந்தூர்னு வச்சிருக்காங்க. ஈவன் காங்கிரஸ்ல இருந்து டிஎம்கேல இருந்து இவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த ப்ரொஜெக்ட் பண்றாங்க இல்லையா. இந்த இந்த இது வந்து நம்ம ஆன்டி டெரரிசம்காக தான் நம்ம பண்றது. பட் இவங்க இந்த சிந்தூர்னு வச்சதுனால இது ஃபுல்லா இவங்க ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க இல்லையா?
இது மெயின் stream Congress main stream D M K பண்றாங்களான்னு தெரியல.
ம்
சில ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி கொள்றவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிட்டு தான் இருக்காங்க.
ஸோ அது வந்து அவங்கள வந்து ஒரு ஃப்ரெஞ்சு குரூப்பாக தான் பார்க்குறேன், அவங்களோட இம்மெச்சூரிட்டியாக தான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா முதல் விஷயம், இதுக்கு எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடி பிடிச்சிட்டு தேசிய கொடியை ஏற்றிக்கிட்டு அவங்க கட்சிக்காரங்களோட
அதாவது நாம பண்ண அந்த கவுண்டர் அட்டாக்கு.
ஆமாம் கவுண்டர் அட்டாக் சப்போர்ட்டாக அன்றைக்கி தான் அந்த சோகால் சீஸ் ஃபயரும் போர் நிறுத்தமும் நடந்துச்சு.
ம் ம்
அவர் எதுக்கு அதை எடுத்துகிட்டு போகணும்? ஸோ தமிழ்நாடுல இதுக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குது, சப்போர்ட் இருக்குது.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாடு என்றைக்குமே ஒரு தேசிய பூ தேசியவாத பூமி, என்றைக்குமே இந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு
பட் இவங்க அப்படி இருந்தது இல்லை இல்லையா? இவங்க இவங்க ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஏன் ஸ்டாலின் போறாருன்னா பிஜேபிக்கு சப்போர்ட் இங்க அதிகமாயிடும், ஸோ இது எலெக்ஷன்ல வரும் அப்படின்றது.
இல்லை, அதுதான் நான் சொல்றேன். ஸோ அவங்க வந்து அதுக்கு வந்து தான் நம்ம வந்து அந்த தேசியவாதத்தோட சைடில் நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு காட்டுறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
ம் ஓகே.
ஏன்னா இது கார்கில் போகிறப்பவும் தெரியும், அப்போ சீஃப் மினிஸ்டரும் கருணாநிதி அவர்கள் தான், தமிழ்நாடு தான் ஜாஸ்தி அமௌண்ட் ஃபண்டிங்கில் கொடுத்தது நமக்கு தெரியும்.
ம்
இது மாதிரி பல்வேறு இதுக்கு முன்னாடி நடந்த போர்கள், சிக்ஸ்டீஸ் போரெல்லாம் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் தமிழ்நாட்டிலேருந்து என்றைக்குமே சப்போர்ட் ஜாஸ்தி, தமிழ்நாட்டிலேருந்து ராணுவத்துக்கும் நிறைய பேர் போகிறது நமக்கு தெரியும்.
ம் ஆமா,
ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிலேருந்து என்றைக்குமே இந்திய இராணுவத்துக்கும் இந்திய இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு தேசிய ஒருமைப்பாட்டுக்கோ இல்லாட்டி தேசியத்தோட இறையாண்மைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தமிழர்கள் எழுந்து நிற்பாங்கன்னு தெரியும் அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த அரசாங்கம் வந்து அந்த மாதிரி ஒரு பேரணி எடுத்தாங்க, which is வரவேற்கத்தக்க விஷயம்.
ஃபர்ஸ்ட் வாய்ஸ். ம்
அதை வந்து வேற எந்த மாநில முதலமைச்சரோ வேற யாருமே பண்ணலை, இவங்க பண்ணாங்க.
பண்ணல.
ஆனால் அதுல இவங்க ஆதரவாளர் சொல்லிக் கொள்பவர்கள் இந்த மாதிரி இருக்காங்க, இந்த சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்காங்கன்னு சொல்லியிருக்கல.
ம்
அவங்க எல்லாத்துலயுமே ஒரு நொட்டை சொல்லணும், எல்லாத்துலயுமே ஒரு குறை கண்டுபிடிக்கணுங்கிறவங்க.
ஆமா,
அன்னைக்கு வந்து ஆர்மியை பத்தி தப்பாகவும் எழுதினது, நான் கொச்சைப்படுத்தி எழுதினது, எவ்வளோ ஜெட்ஸ் லாஸ் ஆயிருக்கு, இது வந்து சிந்தூர்னு சொல்லிட்டாலும் அது இந்து பெண்களின் அடையாளம் தானே தவிர.
எல்ஓபியா இருக்கிற அவரே பேசுறாரு இல்லையா? ராகுல் காந்தியே பாத்தீங்கன்னா இப்படிதான் பேசுறாரு.
ஆமா, ஸோ அது அதுதான் அதனால தான் ராகுல் காந்தி மறு மீண்டும் மீண்டும் தோக்குறாங்க, காங்கிரஸ் மீண்டும் மீண்டும் தோக்குது. அவருக்கு இந்தியாவோட ஆன்மாவை புரிஞ்சுக்கவே இல்லை.
ம்
ராஜீவ் காந்திக்கோ இந்திரா காந்திக்கோ நேருவோ புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு ராகுல் காந்திக்கு அதை பத்தின விஷயம் இல்லை.
ஓகே
சித்தாந்த ரீதியாக அரசியல் கொள்கை ரீதியாக எதிர்ப்பு இருக்கலாம் நேருக்கோ இந்திரா காந்திக்கோ ராஜ ராஜீவ் காந்திக்கோ. ஆனால் அவர்கள் என்னைக்குமே இந்தியா இறையாண்மைக்கு எதிராக போனதில்லை, இந்தியா ஐடியா ஆஃப் இந்தியாவுக்கு எதிராக போனதில்லை.
ஓகே.
அவங்களோட ஐடியா ஆஃப் இந்தியா வந்து India is a different union of states, பல தேசிய இனங்களை கொண்டதெல்லாம் அவங்க என்றைக்குமே யோசிக்கல. இந்தியா is one கண்ட்ரின்னு தான் அவங்க என்றைக்குமே பேசினவங்க.
ம்
அது நேருவோட டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையுமே இருக்கு, அவர் பேசவும் பேசியிருக்காரு அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அதனால நேருவோ இந்திரா காந்தியோ ராஜீவ் காந்திக்கோ இருந்த புரிதல் வந்து ராகுல் காந்திக்கு இல்லை. அது சோனியா காந்தி அண்ட் ராகுல் காந்திக்கு ரெண்டு பேருக்குமே இல்லை.
இல்ல, இந்தியா ஒரு நாடே இல்ல.
அதனால தான் அவர் வந்து சாவர்கரை பற்றி தவறாக பேசுறாரு. ஆமா, ஒரு ஒன்று சாவர்கருக்கு எதிராக பேசுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறார், ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக பேசுறார், நரேந்தர் சரண்டர்னு பேசுறார்.
ம் ஆமா.
அவங்களோட கட்சியிலே அப்படி பேசல. அவங்களோட கட்சியிலே சீனியர் லீடர்ஸ் வந்து சசி தரூர் அவர்களோ, மணிஷ் திவாரி அவர்களோ, மற்ற சீனியர் லீடர் சல்மான் குர்ஷித் அவர்களோ, மற்ற இந்த மாதிரி விஷயங்கள் விஷயம் தெரிந்தவர்கள், பல வருஷமா அரசியல் இருந்தவர்களுக்கெல்லாம் கவர்மெண்டோட சப்போர்ட் ஸ்டாண்ட்ஸ்ல தான் இருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தி இப்படி பேசுறாரு. அது மாதிரி தான் இங்கேயும் சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து இது வந்து ஒரு ஹிந்து ஆபரேஷன், இந்து பெண்களின் அடையாளத்துக்காக அப்படி பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்மளோட அரசியல் சிம்பிள், நம்ம அரசாங்க சிம்பிள்ஸ் எல்லாத்துலயுமே இந்து சிம்பிள்ஸ் தானே இருக்கு, இந்து வாக்கியங்கள் தானே இருக்கு.
இல்ல அப்படி வச்சாலும் தப்பு இல்லை தானே. ஏன்னா அவங்க டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணதும் நீ ஹிந்துவா முஸ்லீமான்னு கேட்டு தானே பண்றாங்க.
இல்ல அதுதான் சொல்றேன், இது வந்து ஒரு இந்து சிவிலைசேஷனல் கண்ட்ரி தானே.
ம்
இந்து ராஷ்டிரம் என்பது ஒரு ஹிந்து ஸ்டேட் அப்படிங்கிறது அரசியல் அரசாங்க ரீதியாக கிடையாது, ஒரு சிவிலைசேஷனல் ரீதியா இது ஒரு இந்து ராஷ்டிரா தான்.
புரியுது.
அதனால தான் நம்ம வந்து சத்தியமே ஜெய சத்தியமேவ ஜெயதியை வச்சிருக்கோம், அது தமிழ்ல வாழ்மையை வெல்லும்னு வச்சிருக்கோம்.
ம் வாய்மையா ம்
அது எதோட வாக்கியம்? உபனிஷத்தோட வாக்கியம். அது மாதிரி ஒரு ஒரு அரசாங்கத்தோட இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஸ்லோகன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே சான்ஸ்கிரிட்ல எல்லாமே நம்ம வேதத்திலையும் உபனிஷத்துலையும் வர வாக்கியங்கள் தான் இருக்குது.
இருக்குது.
அது வந்து ஆல் இண்டியா ரேடியோ இருக்கட்டும், தூர்தர்ஷனாக இருக்கட்டும், ஜுடிஷியரியாக இருக்கட்டும், எத்தனையோ இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஹிந்து சிவிலைசேஷன் ஈத்தோஸ் சம்மந்தப்பட்டமாக தான் இருக்கு.
ஈவன் நம்மளுடைய அந்த நம்ம வெப்பன்ஸோட நேம்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமா, அது அப்படிதான் இருக்க வேண்டும்.
பிரம்மாஸ்லேருந்து எல்லாமே.
வெப்பன்ஸும் அப்படிதான் இருக்கணும். அப்போ அந்த ரெஜிமெண்ட்ஸோட ஸ்லோகன்ஸ்லாம் என்ன இருக்கு, ஒரு ஒரு அந்தந்த ரெஜிமெண்ட்டுக்கு அந்த பகுதியில் இருக்கிற அந்த ஒரு ஒரு கோவிலோ இல்லாட்டி அந்த ஒரு கடவுளுடைய சார்ந்த ஒரு ஸ்லோகன் தான் தான் இருக்கு.
ஆமா அப்படிதான் இருக்கும்.
ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ எல்லாமே அப்படி சொல்லிடலாம், இது இந்து சிவிலைசேஷன் ஈத்தோஸ். அங்கே இருக்கிற மாற்று மதத்தினர், அதாவது ஆர்மியில் இருக்கிற இந்து அல்லாதவர்களே அந்த ஸ்லோகனை சொல்லுவாங்க.
ம்
இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ சீக்கியர்களோவே வந்து ஜெய் பவானி ஜெய் சிவானி சிவாஜின்னு சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க.
இங்க தமிழ்நாட்டில் வந்து வெற்றிவேல் வீரவேல்
அந்தந்த ஊர்ல என்ன இருக்கோ அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து அவங்க அப்படி பார்க்கவே மாட்டாங்க. இது இது நம்மளோட சிவிலைசேஷன் வேல்யூஸ் இது. ஸோ இதுக்கு வந்து எது இதை புரியாதவர்கள் தான் எதிர்க்கிறாங்க. ஒன்று புரியாம எதிர்க்கணும், இல்லாட்டி புரிஞ்சு வேணும்னே வன்மத்தோட எதிர்க்கணும். இது ரெண்டும் தான் அந்த மாதிரி மக்களை பார்க்குறேன் தவிர மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிறவங்க அப்படி பேச மாட்டாங்க. அங்கதான் என்னுடைய பார்வை.
ஸோ ஃபைனலாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்ததுனால நம்ம அதிலோட முடிச்சுக்கலாம். ஆப்ரேஷன் சிந்தூர் மூலியமா நம்ம குளோபலி நம்மளுடைய ஸ்டாண்ட் எப்படி இருக்கு, இந்தியாவை எப்படி பார்க்குறாங்க, எப்படி பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ எப்படி பார்க்குறாங்க?
சி இந்தியாவை வந்து ஒரு ஜென்ரலாகவே எல்லா விஷயத்துலையுமே லெவன் இயர்ஸாக மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து ஒரு பார்வையே மாறி இருக்கு.
ம் ம்
இந்தியா வந்து சி ஃபஸ்ட்டே வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எந்த மாதிரி ஒரு பலத்தோடு வராங்க அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். ஒரு ஸ்டேபிளாக இருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க.
ம்
ஸோ அதை வந்து நம்ம லெவன் இயர்ஸாக காமிச்சிருக்கோம். அது வந்து பிஜேபி தனி மெஜாரிட்டியாக ரெண்டு தடவை வந்து சரி, இப்பயும் சரி, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். டூ ஃபார்ட்டிங்கிறது ப சிதம்பரம் அவர்களே சொன்ன மாதிரி கொஞ்சம் சில மாதங்கள் முன்னாடி த்ரீ not த்ரீக்கு டூ ஃபார்ட்டிக்கு டிஃப்ரென்ஸே இல்லை, த்ரீ not three மாதிரி தான் இருக்காங்க, அப்படிதான் செயல்படுறாங்கன்னு அவரே சொன்னார். அந்த மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்தால் தான் எல்லா ப்ராக்ரஸுமே வரும். அது வந்து எக்கனாமிக் ப்ராக்ரஸாக இருக்கும், மக்களோட வறுமையை குறைக்கிறதுல விஷயமா இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அடிப்படை வசதிகள் இருக்குல்ல, அது வந்து கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், பெண்களுடைய பல சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரிஃபார்ம் வரணும்னா அது அந்த ஒரு ரிஃபார்மை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம். ஒரு பட்ஜெட்லேயோ இல்லாட்டி ஒரு ஒரு இயர் ஒரு பாலிசியில் இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம். அதோட ஃப்ரூட்ஸ், அதோட பலன்கள் கிடைக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அதுக்கு வந்து அது அது வரத்துக்குள்ளே இன்னொரு கவர்மெண்ட் வந்து மாற்றிட்டான்னா அது போயிடும்.
Correct correct.
அதுதான் வந்து இந்தியாவில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்டீனுக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சு வருஷமா அதுதான் பிரச்சனை இருந்துச்சு.
Okay.
அந்த கண்டினியூட்டி இன் கவர்னன்ஸ் இல்லாததுனால மாறி மாறி plus coalition coalition pressure coalition கவர்மெண்ட்ஸாகவே இருந்ததுனால இந்தந்த ரீஜன் இந்தந்த ரீஜனல் பார்ட்டியோட ப்ரெஷர்லாம் இருந்ததுனால அந்த டெவலப்மெண்ட் ஃபுல்லாக நடக்க முடியல.
Development வந்து லேக் ஆயிடுச்சு. ஓகே.
அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் தான் சைனா மாதிரி ஒரு கண்ட்ரியோ கொரியாவோ இவங்கெல்லாம் இன்னும் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வந்து அடைஞ்சாங்க.
ம்.
இந்தியா அடைய வேண்டியதை அடையாமல் போனது காரணம் அதுதான், அந்த கோலிஷன் ப்ரெஷர் அண்ட் இன்ஸ்டெபிலிட்டி இருந்தது.
அது
ஸோ இந்த ஸ்டெபிலிட்டி வந்தோடனே எக்கனாமிக் ப்ராக்ரஸ் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி தான் டிஃபென்ஸ்லேயும் சரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு டிஃபென்ஸில் வந்து ஒரு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் வரணும்னாலே அதுக்கு அவ்வளோ செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது.
ஓகே.
அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு, பூர்த்தி செய்யறதுக்கு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வந்து ஃபீ டிப்ளாய் பண்ணுறதுக்கே பல வருஷம் ஆகும். ஸோ இன்றைக்கி ஒரு ரஃபேல் ஆர்டர் பண்ணோம்னா நாளைக்கு வந்து அது வந்து பறந்துடாது. ஸோ it's a process. அதே மாதிரி எவ்ரி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனாக இருக்கட்டும், எவ்ரி டிஃபென்ஸ் ரிலேட்டட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், பார்டர் ரோட்ஸாக இருக்கட்டும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆண்டனி அவர்களும் மற்ற இதுக்கு முன்னாடி அந்த இராணுவ அமைச்சர்கள்லாம் பேசுனது வந்து பார்டரில் ரோட்ஸ் போட்டால் சைனாக்காரன் ஈஸியாக வந்துடுவான், அதனால நாங்கள் ரோடு போடாமல் வச்சுருக்கோம்னு சொன்னது.
ம்.
இல்லைன்னா எங்கள்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லைன்னே அவர் சொன்னார். பணம் இல்லை அதனால எங்களால் இது பண்ண முடியாதுன்னு சொன்னதெல்லாம் வந்து பெரிய நம்மளுக்கு வந்து ஒரு பின்னடைவாக இருந்துச்சு.
ஓப்பனாகவே சொல்கிறேன்.
ஸோ அதெல்லாம் மாற்றி நடக்கணும்னா பல வருஷங்கள் ஆகும். ஸோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து பார்டரில் ரோட்ஸ் போட்டதுலேருந்து இருக்கட்டும், ஆர்மி பர்சனலுக்கு அவங்களுக்கு தேவையான உடுப்புலேருந்து கொடுத்ததுலேருந்து இருக்கட்டும், டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பண்ணதுலேருந்து இருக்கட்டும், ஆமாம் குவாலிட்டி முக்கியம், டெக்னாலஜியை இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து இருக்கட்டும், நம்ம எல்லாமே பார்த்தோம் இந்த ட்ரோன் எப்படி நம்மளை வந்து பாதுகாத்து வச்சு டோ ட்ரோன் வச்சு எப்படி பண்ணோம், அதே மாதிரி இந்த மிசைல் சிஸ்டம், டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எப்படி வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சிச்சு, இதெல்லாம் வந்து ஓவர் நைட்டில் நடக்காது.
ஓகே. குவாலிட்டி முக்கியம் இல்லையா அதுலையா? டிஃபென்ஸ். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு பதினோரு வருஷம், அதாவது நம்ம அந்த ஊரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸாக இருக்கட்டும், பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமே அது நடந்தே ஒரு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
அந்த ஆறு வருஷத்துலேயே நம்ம ஒரு பெரிய முன்னேற்றம் பண்ணியிருக்கோங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது முதல்ல நம்ம காமிச்சது ஊரியில் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸ் எல்ஓசியை கிராஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணோம். நீ ஒரு டெரர் அட்டாக் பண்ணினா நம்ம திருப்பி அடிப்போம்.
ம்.
ஏன்னா ஒரு கண்ட்ரி வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டேபிளாக செக்யூராக இருந்து தன்னை பாதுகாக்க முடிஞ்சாதான் மற்ற நாடுகள் எல்லாமே அதை மதிக்கும். நம்மளோட முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாமே என்ன சொன்னார், அந்த பொக்ரான் நியூக்ளியர் இது வந்து நம்மளோட செல்ஃப் ப்ரொடெக்ஷன், நம்மளோட ப்ரொடெக்ஷனுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியாக மற்றவங்களாம் பார்க்கணும்னா நம்மளுக்கு அந்த நியூக்ளியர் வெப்பன் வேணும்.
ம்.
அப்போ ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட்ஸ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவாங்க, பவர் ரெஸ்பெக்ட்ஸ் பவரும்பாங்க. ஸோ நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இன்னொரு ஒரு வலிமையான நாடு நம்மளை வந்து மதிக்கும். நம்ம வலிமையாக இல்லைன்னா இன்னொரு வலிமையான நாடு நம்மளை வந்து ஒரு அடிமையாவோ இல்லாட்டி நம்மளை வந்து ஒரு குறைச்ச ஒரு மதிப்பீட்டில் தான் வச்சிருக்கோம்.
ஓகே.
ஸோ அப்படி அதனால தான் அந்த பொக்ரான் குண்டு வெடிப்பெல்லாம் அதுக்கு தேவை, அதை டிஃபெண்ட் பண்ணது அப்துல் கலாம் அவர்களே. இதுதான் சொன்னார், ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த்ஸ். நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணாதான் மற்ற நாடுகளை நம்ம திரும்பி பார்ப்பாங்க, மதிப்பாங்க. ஸோ அது மாதிரி தான் இந்த மாதிரி விஷயம் ஒரு ஒரு டெரர் அட்டாக் யூபிஏ கவர்மெண்ட் டைம்ல நடக்கும்பொழுது நம்ம பார்த்தோம் எந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. திருப்பி திருப்பியும் மன்மோகன் சிங்கோ வேறு யாரோ வந்து என்ன பேசுவாங்க, மக்கள்லாம் வந்து பொறுமையாக பொறுமை காக்க வேண்டும், அமைதியாக இருங்க, நம்மளோட யூனிட்டியை வந்து இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
அமெரிக்காவுக்கு போயிட்டு இருப்பாங்க. அதான் அமெரிக்கா கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டுட்டு இருப்பாங்க அவங்க.
ஹெல்ப் கேட்கறது கூட இல்லை, இதுதான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நீங்கள் யாரும் பதட்டம் அடைய வேண்டாம், எல்லாரும் அமைதியாக இருங்க, இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ நம்ம ஸ்ட்ரென்த்தை காட்டணும், ரெஸ்பான்ஸ் எதுவுமே இருக்காது.
ரெஸ்பான்ஸ் எதுவும் இருக்காது.
ஸோ ரியாக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குமே தவிர ரெஸ்பான்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ முதல் முறையாக அந்த ஊரி ரெஸ்பான்ஸ் மூலமாக, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலமாக நம்ம எல்ஓசியை கிராஸ் பண்ணி நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காமிச்சோம். அதே மாதிரி அடுத்தது பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மூலமாக நம்ம பார்டரே கிராஸ் பண்ண முடியும், டீப் இன்டு பாகிஸ்தான் நம்ம போய் அடிச்சுட்டு வரலாங்கிறத காமிச்சோம்.
ம்.
இது இன்னும் ஒரு லெவலுக்கு போய் நைன் டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் அடித்தோம்.
ம்.
அது வந்து எல்ஓசியும் சரி, ஐபியும் சரி, இன்டர்நேஷனல் பார்டரும் சரி, ரெண்டுமே கிராஸ் பண்ணி நம்ம வந்து அடித்தோம்.
ப்ரிசைஸா.
அது வந்து நீ எங்களுக்கு இந்த ஒரு அட்டாக் நீ பண்ணினா for a tooth and entire jaw அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஒரு பல்ல எடுத்தேன்னா என்டையர் இதை மோகட்டே இது இங்கே ஃபுல்லாக அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது மாதிரி ஒரு அடி அடி அடித்தாலும் நான் ஒம்பது டெரரிஸ்ட் கேம்ப் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம காமிச்சோம்.
ம்.
இது வந்து சில நாடுகளே பண்ணுவாங்க இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ். ஒரு யூரோப்ல எல்லாமும் டெரர் அட்டாக் நடந்திருக்கு, அமெரிக்காவில் டெரர் அட்டாக் நடந்திருக்கு. எல்லா கண்ட்ரியும் இப்படி ரெஸ்பாண்ட் பண்ணி நம்ம பார்த்ததில்லை. இப்போ அமெரிக்காவில் பண்ணாங்கன்னா ஒசாமாவை அடிச்சே ஆகணும் அப்படின்னு பல வருஷங்கள் அவங்க வந்து ஒரு இது எடுத்து அவங்களோட ஸ்டைலில் அவங்க வந்து பல விஷயங்களை மூவ் பண்ணாங்க.
பண்ணாங்க.
ஆனால் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் ஒரு டெரர் அட்டாக் நடந்தால் அவங்க எங்கே போய் அடித்தாங்க, அது ஆப்கானிஸ்தான்லையோ பாகிஸ்தான்லையோ இல்லாட்டி ஈராக் சிரியாலையோ எங்கே அந்த தீவிரவாத அமைப்பு இருக்குன்னு போய் பார்த்து அடிச்சாங்களா, அடிக்கல. ஸோ அந்த மாதிரி இஸ்ரேல் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் இந்த மாதிரி அடிச்சிருக்கோம்.
ஓகே.
இந்த லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸ்லேயே மூணு தடவை இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ், இந்த தடவை இன்னும் பெரிய ரெஸ்பான்ஸ். ஸோ அதுலேயே நம்மளோட பவரை காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க ரிட்டாலியேட் பண்ணும்பொழுது நம்ம இன்னுமே போய் ஒரு ஸ்டெப் அஹெடாக போய் அவங்களோட ஏர் பேசஸ் அடிச்சோம்.
இந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து சைனா மார்க்கெட் எப்படி அஃபெக்ட் பண்ணியிருக்கு?
இல்லை, அதான் அவங்களோட எல்லாருமே சொல்கிற மாதிரி நகைச்சுவையாக சொல்லிட்டு இருந்தாங்க. சைனா வந்து அவங்களுடைய வெப்பன்ஸ் இல்லாட்டி அவங்களுடைய இதெல்லாம் வந்து இன்வென்ஷன்ஸு இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க பாகிஸ்தானை வச்சு டெஸ்ட் பண்ணிட்டாங்க.
மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் எல்லாம். ம்.
அவங்களுக்கு வந்து பாகிஸ்தானை வந்து ஒரு லேப் ரேட் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் வேலை செய்யுது, இதெல்லாம் நல்லா வேலை செய்யுது, இதெல்லாம் நல்லா வேலை செய்யலன்னு செக் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு. ஸோ they stand exposure தான் நான் பார்க்குறேன். ஸோ சரி, அதுக்குன்னு சைனாவை நம்ம குறி குறைச்சி மதிப்பிட முடியாது. ஸோ இந்த டாப் ஃபைவ் மிலிட்ரி பவர்ஸ் இந்த வேர்ல்டில் இந்தியா சைனா போத் அது யூஎஸ் ரஷ்யா சைனா இந்தியா இதுதான் ஆர்டர். ஜென்ரலாகவே சொல்கிற ஆர்டர் வந்து யூஎஸ் ரஷ்யா சைனா இந்தியா தான் top four powers. India's number four generally in that. ஒரு டாப் ஃபைவ் கண்ட்ரீஸில் இவங்களாம் நம்ம நம்ம இருக்கோம். ஸோ அதனால குறைச்சி மதிப்பீட வேண்டாம். பட் அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து சில கான்ஷியஸ் டிசிஷன்ஸ் எடுத்துருக்கோம். சிலதெல்லாம் வந்து நம்ம மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாக நம்ம வந்து லோக்கலி டெவலப் பண்ணியிருக்கோம், மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம்.
ம்
அதெல்லாம் நல்லா யூட்டிலைஸ் ஆயிருக்கு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சிலதெல்லாம் நம்ம இஸ்ரேல்கிட்ட வாங்கியிருக்கோம், சிலது ரஷ்யாட்ட வாங்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து ஒரு லெகசி சிஸ்டம்ஸ், அதாவது வந்து பாரம்பரியமாக நம்ம வாங்கக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது, ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அது அகைன் ப்ரூவ் ஆயிருக்கு. நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் வந்து நல்லா வந்து வேலை செஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டு கண்ட்ரிலேருந்துமே ப்ரொக்யூர் பண்ணது வேலை செஞ்சு பார்க்குறோம், லோக்கலி மேனுஃபேக்சர்டும் வேலை செஞ்சு பார்க்குறோம்.
Okay.
But at the same time சொன்ன மாதிரி அவங்களால கண்டே பிடிக்க முடியாமல் நம்ம nine terrorist pad terrorist launch pads, terror கேம்ப்ஸை போய் அட்டாக் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவங்களோட eleven air bases including important locations எல்லாம் சிலதெல்லாம் போய் நம்ம அடிச்சுட்டு வந்திருக்கோம். அஃபிஷியல் வெர்ஷன் படியே நான் சொல்கிறேன். சில இதெல்லாம் அந்த நியூக்ளியர் அதெல்லாம் நம்ம புறந்தள்ளிட்டாலும் அஃபிஷியல் வெர்ஷனாகவே அது லெவனுமே ரொம்ப, அதில் ரெண்டு மூணுலாம் வந்து ரொம்ப ஒரு ஹைலி சென்சிட்டிவ் ஜோன்ஸ். ஏன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ், மிலிட்ரி, இதில் வந்து சில இம்பார்ட்டண்ட் அதுலேயே அந்த மிலிட்ரி ஹெட் இதுலேயே வந்து சிலதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்ல, அந்த மாதிரி சில பேஸ் அது.
ம் பேசஸ்.
ஸோ அதெல்லாம் வந்து போய் அடிச்சுட்டு வந்திருக்கோம். இது எதுவுமே அவங்களால டிடெக்ட் பண்ண முடியல, இது எதையுமே ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சிஸ்டம்ஸ்லாம் எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அது சைனா வந்து பாகிஸ்தான் தான் அதை வந்து எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். So they system stand exposed. நம்மளோட சுப்பீரியாரிட்டியை நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல.
ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலயமா நம்மளுடைய நம்மளோட ஸ்டாண்டர்ட் வந்து இன்னும் அதிகமாக தான்.
நம்ம அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு பெரிய I think world over military ஹிஸ்டோரியன்ஸாக இருக்கட்டும், சோல்ஜர் ஸ்காலர்ஸ்னு சொல்லக்கூடிய அவங்களா இருக்கட்டும், நிறைய பேர் இருப்பாங்க.
ம்
இந்த மிலிட்ரி இதில் வந்து ஹிஸ்டோரியன்ஸ் இருப்பாங்க, ஸ்காலர்ஸ் இருப்பாங்க, ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணுற ஜேர்னலிஸ்டாக இவங்க எல்லாமே கூர்ந்து கவனிச்சிருக்காங்க.
ம்
ஏன்னா ஒரு மாடர்ன் வார்ஃபேர் நாளைக்கு எப்படி போகும் அப்படிங்கிறத இதை வந்து காமிச்சிருக்கு. ஒரு குவிக் வார்ஃபேர், ஒரு மாடர்ன் வார்ஃபேர். இப்போ வந்து ரஷ்யா யூக்ரைன் நம்ம பார்க்குறோம், வருஷக்கணக்காக நடந்துட்டு இருக்கு.
ஸ்டில் இப்போ
அதுலேயுமே சில இதெல்லாம் வந்து இப்போ அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ யுக்ரைன் எப்படி பண்ணியிருக்காங்க அதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வார்ஃபேர் வந்து ட்ரோன்ஸ் மூலமாக, இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் மூலமாக காமிச்சிருக்கு.
ம்
ஸோ இது வந்து ஒரு டெக்ஸ்ட் புக் கேஸ் ஸ்டடியாகவே எல்லாருமே பார்ப்பாங்க. அதில் நம்மளோட சுப்பீரியாரிட்டியை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதனால இதோட சக்ஸஸ் அண்ட் இம்பேக்டை வந்து நல்லா கூர்ந்து கவனித்து ஸ்டடி பண்ணுவாங்கன்னு தான் நான் வந்து பார்க்குறேன்.
ஓகே. இந்த மனிதர்கள் இல்லாம இந்த ட்ரோன்ஸ் மட்டும் வச்சு பண்ண
ஆமாம், இது எப்படி இது பண்ணும், இன்னும் ஏஐ ரோபோட்டிக்ஸ் இன்னும் எப்படிலாம் வந்து இது கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய விண்டோ ஓப்பன் ஆயிருக்குங்கிறத நான் பார்க்குறேன்.
ஃபியூச்சர்ல வார் எப்படி இருக்குன்றதுக்கு இது ஒரு
எப்படி இருக்கும்போது நான் பார்க்குறேன், நீங்கள் வந்து ஒரு காலத்தில் கேவல்ரிலாம் இருந்துச்சு, கேவல்ரி ரெஜிமெண்ட்லாம் இன்னுமே இருக்குது.
ம்
அது வந்து ஒரு ஷோ பீஸாக இருக்குது. கேமல்ஸ், எலிஃபென்ட்ஸு, ஹார்சஸ்லாம் இதை வச்சுட்டு அனிமல்ஸ் வச்சு ரெஜிமெண்ட் இருக்குது.
ம்
இன்றைக்கி யாராவது போய் அதில் போய் சண்டை போடுவோமா?
கரெக்ட்
டேங்க்ஸ் ரீப்ளேஸ் தம், மற்றதெல்லாம் ரீப்ளேஸ் தம். இன்னைக்கு நாளைக்கு வந்து மிசைல்ஸ் வந்ததுக்கப்புறம், ட்ரோன்ஸ் வந்ததுக்கப்புறம் நாளைக்கு வந்து மனிதர்களே ஃபுட் சோல்ஜர்ஸாக தேவையில்லை. நீங்கள் இதை வச்சுக்கிட்டே ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து லான்ச் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு இதை அது மாதிரி எங்கேருந்தோ வந்து நீங்கள் ஈஸியாக லான்ச் பண்ணி machines and robots and Technology will K take care of வார்ஃபேருங்கிற அளவுக்கு அது போகும்னு தான் பார்க்குறாங்க.
கரெக்ட். ஸோ இதுக்கும் அந்த ஹிந்துத்துவா அந்த இவங்க கொண்டு போறாங்களே அந்த ஒரு விஷயம்.
இல்ல, அது இல்ல, அவங்க வந்து அந்த தீவிரவாதிகள் வந்து மத நோக்கத்துல அந்த தாக்குதலை பண்ணாங்க. ஹிந்துஸா ஐடென்டிஃபை பண்ணி அவங்க வந்து பண்ணாங்க. ஸோ அதோட அதுல அவங்களுக்கு தான் நோக்கம் இருந்தது.
ம்
நம்ம வந்து திருப்பி அடிக்கும் போது அந்த ஒரு அட்டாக் பண்ணதுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும், அவர்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு ரிவெஞ்சா நம்ம அது வந்து அதை பண்ணோம். அதுல வந்து என்ன மத சாயமும் கிடையாது. நமக்கு தெரியும், அதுல வந்து இஸ்லாமியர்கள் வந்து இருந்தாங்க. அந்த ஒரு பிரீஃபிங் கொடுக்கறதே நம்ம பார்க்குறோம். ஆர்மியில் மிலிட்ரியில் அதை நம்ம சொல்லக்கூடாது. இதுல வந்து சீக்கியர்கள் வந்து பேசினாங்க, இஸ்லாமியர்கள் பேசினாங்க, கிறிஸ்தவர்கள் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களோட ஐடென்டிட்டி அவங்க ஒரு இந்தியன் சோல்ஜர், ஒரு இந்தியன் மிலிட்ரி பர்சன் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்களுக்கு மத சாயம் சொல்லணும்.
இந்து
ஆனால் எல்லாருமே தான் இருந்தாங்கன்னு சொல்ல வேண்டிய நேரம் இருக்கு. ஸோ அதனால நம்ம மத ரீதியாக நம்ம இதை ஒண்ணுமே எடுக்கல. அந்த சிந்தூருங்கிறது நம்ம கலாச்சாரம், நம்ம பண்பாடு, நம்ம பாரம்பரியம்.
ம்
அதுக்கு நம்ம ஒரு பேர் வச்சோம்னா, அப்படி ஒரு பேர் வச்சோம்னா, அப்படி பார்த்தா சொன்ன மாதிரி மிசைல்ஸ்க்கெல்லாமே இந்த மாதிரி பேர் வச்சிருக்கோம், ரெஜிமெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கு, ஸ்லோகன்ஸ் இருக்கு. ஸோ அதுல மதம் சாயமே இதுல எதுவுமே கிடையாது. இது ஒரு தேசத்தோட ஒரு அரசாங்கத்தோட ரெஸ்பான்ஸ், ஒரு ஹீனியஸ் ட்ராஜடி, ஒரு வயலன்ஸ், ஆக்ட் ஆஃப் வயலன்ஸுக்கு இது ஒரு கவுண்டர் ஆக்ட் ஒரு ரெஸ்பான்ஸாக தான் பார்க்கணும்.
கவுண்டர். ஓகே, ஸோ உங்கள் டைமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒத்துக்கிட்டு வந்ததுக்கு.
நன்றி.
மறுபடியும் நம்ம இதே மாதிரி இன்னொரு டாபிக் எடுத்து அதை பற்றி பேசலாம்.
ஷூர் Sure, thank you.
Thank you sir. Jai Hind.
நன்றி. ஜெய் ஹிந்த்.